Happy Mom நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் விழாமலே வாழ்ந்தான் என்பது ஒரு வகை வெற்றி. விழுந்த போதெல்லாம் எழுந்தான், முன்பை விட பல மடங்கு சக்தியுடன் என்பது மிக பெரிய வெற்றி. மனிதர்களாக பிறந்த அனைவரின் வாழ்க்கையும் ஒரே மாதிரி அமைவதில்லை. ஒரு சிலருக்கு வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக அமைந்து விடுகிறது. மாறாக ஒரு சிலரின் வாழ்க்கை மிக மிக கஷ்டங்கள் நிறைந்ததாக இருக்கின்றது. எந்த ஒரு சூழலிலும் நாம் அனைவருக்குமே ஒரே எண்ணம் தான் தோன்றுகிறது. அதாவது நமது வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களையும் துயரங்களையும் தடைகளையும் கடந்து எப்படியாவது வெற்றி பெற வேண்டும். நானும் எல்லாம் செய்துட்டேன், ஆனாலும் வெற்றி கழுவும் மீனில் நழுவும் மீனாகத்தான் இருக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருப்பவர்களும் வெற்றியை உயர்ந்த லட்சியத்தோடு தேடிக்கொண்டிருப்பவர்களும் பின்பற்ற வேண்டிய ஒரு 5 முக்கியமான விஷயங்களை இந்த பதிவில் என்னோடு பார்க்கலாம் வாங்க. முதலில் நம்ம பார்க்க போகிறது தோல்வியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். Accept your failure. வாழ்க்கையில் வெற்றி பெற முதலில் தோல்வியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு ஒருத்தர் தன்னோட 21 வயதுல தொழில் தொடங்குகிறார். அப்போது அந்த தொழில் வளர்ச்சி இல்லாமல் தோல்வி அடைகிறார். திருப்ப 22வது வயதிலும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அதுவும் லாஸ் ஆகுது. அவரோட 26 வயதுல தான் விரும்புகிற அந்த பெண்ணை மேரேஜ் பண்ண நினைக்கிறார். அவங்களும் இறந்துடுறாங்க. 34 வயதிலும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அதுவும் எந்த வளர்ச்சியும் இல்லை. இதே போல் 47 வயது 49 வயது வரைக்கும் அவர் ஸ்டார்ட் பண்ணுற எல்லா ஒரு பிஸ்னஸ்லையும் வெற்றி அடையவே இல்லை. இப்படி அனைத்துமே தோல்வியில தான் முடியுது. அவரோட கூட இருக்கிறவங்க எல்லாருமே அவரை ஒரு அன்லைக்கு பர்சனாகவும் தோல்விக்கான சிம்பிளாகவும் தான் அவரை பார்க்குறாங்க. ஆனால் அவர் மட்டும்தான் அவரோட கான்ஃபிடென்ட்டை விடவே இல்லை. இது எதுவுமே காது கொடுத்து கேட்காம அவரோட பாதையில் போய்கிட்டே இருந்தார். திடீர்னு அவரோட 52வது வயதில் அமெரிக்காவின் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறார். அதில் வெற்றியும் பெறுகிறார். அமெரிக்காவின் மிகச்சிறந்த அதிபர்களில் ஒருவராக இன்று வரை கருதப்படும் நாம் அனைவரும் அறிந்த ஆபிரகாம் லிங்கன் தான் அவர். தோல்விதான் உங்களை வலிமைப்படுத்தும், வெற்றியோ மகிழ்ச்சி மட்டும்தான் தரும். வெற்றி ஒரு தோல்வியை மறக்கச் செய்யும், ஒரு தோல்வியோ பல வெற்றிகளை பெறச் செய்யும். தோல்வியோ நம்மை உளிகொண்டு சிற்பமாக செதுக்கும். அதனால்தான் தோல்வியை தன் வாழ்க்கை முழுவதும் சந்தித்த ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவின் மிகப்பெரிய மற்றும் மிகச்சிறந்த அதிபராக இன்று வரை கருதப்படுகிறார். ஆக தோல்வியையும் ஏற்றுக்கொள்ள உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறிய வித்தியாசம்தான் உண்டு. தன் கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. தோல்வியிலிருந்துதான் வெற்றி நோக்கி செல்ல முடியும். தோல்வியையும் ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது நேர்மறை சிந்தனை, Positive thinking.
இதற்கு உதாரணமாக 2 நபர்கள் இருந்தார்கள். ஒருத்தர் குடிக்காரர், இன்னொருத்தர் பணக்காரர். குடிக்காரர்கிட்ட நீங்கள் ஏன் ஃபெயிலியர் ஆனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என் வீட்டில் ஒரே வறுமை, எங்கள் அப்பா ஒரு குடிக்காரர், அதனால் என்னால் லைஃப்பில் வெற்றி அடையவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் காரணம் சொல்கிறார். அதே மாதிரி மற்றொரு நபரான பணக்காரரிடம் நீங்கள் எப்படி பணக்காரர் ஆனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எங்கள் வீட்டில் ஏழ்மை, எங்கள் அப்பா ஒரு குடிக்காரர், இந்த விஷயந்தான் லைஃப்பில் பெரிய ஆளாக வரணும்னு சொல்லிட்டு என்னை தூண்டுச்சு, அதனால தான் நான் பணம் சம்பாதித்து உயர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதாவது இருவருக்கும் வாழ்க்கை சூழ்நிலை ஒன்றுதான். ஆனால் வெற்றி பெற்றவர் அதை ஒரு ஊக்கியாக எடுத்துக்கொண்டார். ஆனால் தோல்வியடைந்தவர் அதை ஒரு காரணமாக எடுத்துக்கிறார். வெற்றி பெற நினைத்தால் காரணம் சொல்வதை தவிர்த்து விடுங்கள். அதாவது தோற்றவர்கள்தான் தான் வாழ்க்கையில் சாதிக்க முடியாததற்கு காரணம் சொல்வார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் அந்த காரணத்தையும் தன்னை மோட்டிவேட் பண்ற ஒரு கருவியாக எடுத்துக்கொண்டு தன் வாழ்க்கையில் முன்னேறி சென்று கொண்டே இருப்பார்கள். சாதிக்க நினைக்கும் மனிதனுக்கு எப்போதுமே ரோஜா மட்டும்தான் கண்ணில் படும், முட்கள் இல்லை. மூன்றாவதாக நம்ம பார்க்க போறது, ஆபத்தாக இருந்தாலும் துணிந்து செய், Take risk. வாழ்க்கையில் வெற்றி பெற எப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அப்பெல்லாம் ஒரு ரிஸ்க் எடுங்க. ரிஸ்க் எடுக்காதவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி என்பது சாத்தியமில்லை. துணிந்து சவாலான காரியங்களில் இறங்குவது எப்போதுமே வெகுமதி அளிக்கும். அப்போதுதான் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை கற்றுக்கொள்ள முடியும். சில சமயங்களில் ரிஸ்க் எடுக்கும்போது ஏற்றத்தாழ்வுகளையும் போராட்டங்களையும் பல கசப்பான உண்மைகளையும் விழுங்க நேரிடும். ஆனால் முடிவில் காத்திருப்பது வெற்றி, நம் கனவிலும் காணாத மிகப்பெரிய வெற்றி. ரிஸ்க் எடுக்கும்போதுதான் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். நாம் ரிஸ்க் எடுக்கும்போதுதான் பல வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். அப்போதுதான் கிடைத்த வாய்ப்புகளை திறமையாக பயன்படுத்தி பல சாதனைகளை புரிய முடியும். அதாவது சிக்கல்களை எதிர்கொள்ளும் போதுதான் நம்மிடம் உள்ள பல திறமைகளும் வெளிப்படுகின்றன. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசித்து கொண்டிருப்பதை விட முயற்சி செய்து பாருங்கள். கிடைத்தால் வெற்றி, இல்லாவிட்டால் அனுபவம். இரண்டுமே நமக்கு தேவைதான். முயற்சித்து பாருங்கள், முடியாதது ஒன்றுமே இல்லை. நான்காவதாக நம்ம பார்க்க போறது, உனக்கு என்ன வேண்டும் என்று தெரிந்து கொள். Know what do you want. முதலில் நீங்கள் என்னவாக வேண்டும், எதற்காக ரிஸ்க் எடுக்கிறோம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எதை உறுதியாக நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிவிடுவோம். நான் ஒரு பிஸ்னஸ்மேன், நான் ஒரு அரசியல்வாதி, நான் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி அல்லது இது போன்று நீங்கள் எதுவாக விரும்பினாலும் அதை தெளிவாக முடிவெடுத்து தெரிந்து கொள்ளுங்கள். அதை நோக்கியே உங்கள் தேடலும் ஓட்டமும் இருக்க வேண்டும். உங்கள் கவனமும் அதை நோக்கியே இருக்க வேண்டும். உங்கள் நோக்கத்தின் மீது உங்கள் கவனம் இருந்தாலே எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை அசால்ட்டாக சரி செய்து முன்னேறி சென்று கொண்டிருப்பீர்கள். கவனம் ஒன்று மட்டும்தான் உங்கள் வெற்றியின் ரகசியம். உங்கள் நோக்கத்தின் மீது மட்டுமே உங்கள் கவனம் இருந்தாலே வாழ்க்கையில் நீங்கள் நினைப்பதை விட நிறையவே சாதிக்கலாம். ஐந்தாவதாக நம்ம பார்க்க போறது அதிகாலையில் எழும் பழக்கம்.
Wake up early. வாழ்க்கையில் சாதித்த நிறைய மனிதர்களிடம் நீங்கள் எப்படி இந்த நிலைமைக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர்கள் அனைவரும் சொல்லும் பொதுவான காரணம் ஏர்லி மார்னிங் வேக்கப், அதாவது அதிகாலையில் எழும் பழக்கம். வாழ்க்கையில் சாதிக்கணும்னு ஒரு வெறி வந்துட்டாலே நம்மால் தூங்க முடியாது தானே. ஸோ வாழ்க்கையில் வெற்றி பெற அதிகாலையில் எழும் பழக்கத்தை ஃபஸ்ட்டு கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணுங்க. அதிகாலையில் நினைத்த நேரத்தில் எழுந்து விட்டாலே தோல்விகள் உன்னை விட்டு ஒதுங்கி கொள்ளும். வாழ்க்கையில் வெற்றி பெற இந்த 5 பழக்கத்தை கடைபிடித்தாலே போதும், உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய மாறுதல் ஏற்படும். இதன் மூலம் மிகப்பெரிய வளர்ச்சி மற்றும் மிகப்பெரிய முன்னேற்றம் எளிதாக கிடைக்கும். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பியுங்கள். வெற்றி தானாகவே நம்மை தேடி வரும். தினமும் அதிகாலையில் எழுந்து தோல்வியை காரணங்களாக ஆக்காமல் நேர்மறை எண்ணங்களுடன் உங்களை பற்றி உணர்ந்து உங்கள் குறிக்கோளை அடைந்து வாழ்க்கையில் வெற்றியடையுங்கள். இந்த தகவலோடு இன்றைய பதிவினை முடித்துக் கொள்கின்றேன். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Happy Mom சேனலுக்கு லைக் பண்ணி subscribe பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி உறவுகளே, நண்பர்களே.